ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆண்டுகோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்த மாத கோள்கள் பெயர்ச்சி நடைபெற போகிறது. இதனுடைய தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்காது அப்படின்னாலும் கணிசமான தாக்கத்தை 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படுத்தும். அந்த வகையில் ஜூலை மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கப்பட போகிறது, அவங்க எந்த விஷயத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், என்ன நடக்க போகிறது, வேலை, தொழில், வருமானம், குடும்பம் எப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சனி பெயர்ச்சி காலத்தில் அஷ்டம சனி நடந்து வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி ராசியில் பார்த்தீங்கன்னா கேது 7வது வீட்டில் ராகுவும் இருக்காங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல அமைந்திருக்காரு. இந்த ஜூலை மாதம் கடைசி 25 நாட்கள் முழுவதும் பார்க்கும்போது கேதுவுடன் சேர்ந்து செவ்வாய் ராசியில சஞ்சரிக்கிறார். மாத கோள்களின் அடிப்படையில் பார்த்தோன்னா இந்த காலகட்டம் சிம்ம ராசியினருக்கு சில விஷயங்களை தவிர மற்ற விஷயங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் சொல்லணும்னா தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி வருமானம் நிலைப்புத்தன்மை ஏற்பட செய்யும். வாய்ப்புகள் தங்கள் இல்லம் தேடி வருங்க, சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. தங்களுடைய சிறு முயற்சிகள் கூட பெரிய அளவில் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அதிலும் குறிப்பாக சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி சிம்மராசிக்கு பெரிய யோகத்தை தரப்போகிறது. மாதத்தின் முதல் 3 வாரங்கள் தொழில் வளர்ச்சி, நல்ல லாபம், திடீர் முன்னேற்றம் அப்படின்னு ஏற்படும். நீண்ட காலமாக வரவேண்டிய தொகை கைக்கு வந்து சேர்ந்துடும். வருமானம் அதிகரிக்கலாம், பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். குடும்பத்தின் வருமானம் கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி சகோதரர்களால் அதிர்ஷ்டமும் ஆதாயத்தையும் அடைவீங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் கேதுவால தொடர்ச்சியான குழப்பமான மனநிலையில இருப்பீங்க அப்படிங்கிறதுனால வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா கை நழுவி செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வியாபாரம் செய்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம்.
எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வேற்று மொழி, வெளிநாட்டவர்களால் ஆதாயங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழலை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். அதே சமயம் சில விஷயங்களில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாவது பாதியில் சூரிய பகவான் மறைவதால் மனதில் சஞ்சலம் உண்டாக செய்யும். ஆற்றல் குறைந்தது போல நீங்க உணரவும் ஆரம்பிப்பீங்க. இதனால தவறான அப்படி இல்லைன்னா அவசரமான முடிவுகளை எடுக்க நேரிடும். இதன் விளைவாக மிகப்பெரிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாம அடுத்த சில மாதங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில குடும்பம், நட்பு, அலுவலகம் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே நிதானமாக செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது. பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு சில பல விபரீதங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி திருமண பேச்சு வார்த்தைக்கு ஏற்ற காலம் இந்த காலம் கிடையாது. அப்படிங்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் சிறிது காலம் தள்ளி போடலாம். குரு பெயர்ச்சி எவ்வளவு சாதகமா இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கிறதுனால பெரிய முதலீடுகள், பெரிய மாற்றங்கள் செய்யறத இந்த காலத்துல முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் நன்றாக இருந்தாலுமே அகலக்கால் வைப்பது எதிர்மாறாக நடக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்கள்ல தற்போது இருக்கக்கூடிய வேலையை விட நல்ல மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைங்கிற பட்சத்துல இருக்கக்கூடிய வேலையும் கை நழுவி செல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல விதங்களில் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன சஞ்சலங்கள் தங்களை பெரிய அளவில் வாட்டி எடுக்கலாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த நேரம் அஷ்டம சனி துவங்கி சில வாரங்கள் சில நாட்கள் ஆகியிருக்கக்கூடிய நிலையில் சனி பகவான் வக்ரமாக சஞ்சரிப்பது தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள், சோதனைகள் உள்ளிட்டவற்றை ஓரளவுக்கு போக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுங்க. அதே சமயம் ஒருபுறம் தங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைந்தாலும் மற்றொரு புறம் மனசஞ்சலம், மனக்குழப்பம், மனபயம் போன்றவை ஏற்பட செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் ஒரு சில நேரங்களில் திடீர் யோகம், எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைத்து நல்ல வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வேலையில உயர்வு உள்ளிட்டவையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில நேரத்தில் வருமானத்திற்கு தடையும் ஏற்படலாம். பொருளாதாரம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் தங்களுடைய செலவினங்களின் அடிப்படையில் திடீர் பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு இந்த காலத்தில் அதிகமாக இருக்கிறதுனால வீண் விரயங்கள், குடும்பத்திற்காக செய்யக்கூடிய செலவுகள், வீட்டு பராமரிப்பு செலவுகள் உள்ளிட்டவை கணிசமாக அதிகரிக்க செய்யும். இதனால் தங்களுடைய சேமிப்பு கரைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி கிரகங்களினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது பல விதங்களில் சவால்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் இரண்டாவது பாதி அப்படிங்கிறது மிக மிக கவனத்தோடு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஜூலை மாதத்தினுடைய 15 தேதிக்கு பிறகு நீங்கள் ரொம்ப உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. முதல் 15 நாட்கள் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பண வருவாய், திருப்திகரமான வாழ்வு, குடும்பத்தில் நிம்மதி, இது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்க செய்யும். இருப்பினும் இரண்டாவது பாதி கடைசி 20 நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனைகள் உள்ளிட்டவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சிறு அலட்சியம் கூட பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணுங்க. அலட்சியம் எந்த ஒரு விஷயத்திலையுமே இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீர் பயணங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பயணங்கள் தங்களுக்கு உடல் அசதியையும் உடல் சோர்வை ஏற்படுத்துவதோடு அலைச்சலையும் உண்டாக்கலாம். அதனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு தடைகளுக்கு பிறகு தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பல சோதனைகளை இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில கோள்கள் தங்களுக்கு சஞ்சாரத்தின் அடிப்படையில் நன்மையை ஒருபுறம் ஏற்படுத்தினாலும் சனி பகவானினுடைய வக்ரமும் சரி, சனி பகவானினுடைய அஷ்டம காலமும் சரி, தங்களுக்கு சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதிலும் குறிப்பாக உத்தியோகத்தில் நெருக்கடிகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கவும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு பணிகளை ஆற்ற வேண்டியது அவசியங்க. சக பணியாளர்கள் மத்தியில் எந்த ஒரு விவாதத்திலையும் ஈடுபட வேண்டாம். கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது அப்படின்னும் போது அதில் இருந்து ஒதுங்கி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில விஷயங்களை விட்டு கொடுத்து பிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்களில் இருந்து வந்த முடக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு நிலைகள்லையும் மாறி வியாபாரத்தில் இருந்து நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு, படிப்படியான வளர்ச்சி போன்றவை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதும், சில விஷயங்களில் நிதானமாக செயல்பட வேண்டியதும், சில விஷயங்களில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும், சில விஷயங்களில் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதுமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் முருகப்பெருமானினுடைய வழிபாடும், அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று ஒரு முறை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது.